ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உலகையே ஆளும் ஒரு பிரபலமான தலைவர் ஆகணும் அப்படின்னா, மிகப்பெரிய செலிப்ரிட்டி ஆகணும் அப்படின்னா எது போல் ரேகை அமைப்பு நம்ம கையில் இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் மிக தெளி தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். நான் படத்தில் பார்க்க போகிறது வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்களை போன்ற அமைப்புள்ள ஒரு கைரேகை பற்றி. பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டராக இருந்த திரு வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்களுக்கு வந்து இப்போ சொல்ல போகிற இந்த அமைப்பு இருந்தது. அவர் உலக புகழ்பெற்ற மிகப்பெரிய தலைவராக இருந்தார். என்றைக்கு வேணால் பிரிட்டனுடைய நிலைமை செகண்ட் தேர்ட் பொசிஷனில் இருக்கலாம், அமெரிக்கா தான் நம்பர் ஒன். ஆனால் இரண்டாம் உலகப் போர் நடக்கிற டைமில் இந்த உலகத்திலே நம்பர் ஒன் கண்ட்ரி அப்படின்னா பிரிட்டிஷ் தான். யூகே பிரிட்டன் பிரைம் மினிஸ்டர் தான் உலகத்திலே பெரும் தலைவராக, நம்பர் ஒன் தலைவராக இருந்தார் திரு வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள். அவர் சொல்கிறது தான் உலகமே அந்த நேச நாடு கூட்டுப்படைகளை ஆமோதிக்கும். இப்போ கூட பிரிட்டன் வந்து செகண்டு தேர்டு ஃபோர்த்து சுச்சுவேஷனில் இறங்கி இருந்தாலும் பல நாடுகளில் பிரிட்டிஷ் இளவரசர்கள் தான் ஆண்டு வராங்க. அது கனடாவாகட்டும், ஆஸ்திரேலியாவாகட்டும், இன்னும் சில கண்ட்ரிகள் அந்த பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழே தான் இப்போது இயங்கிக் கொண்டு இருக்கின்றன. அப்படிப்பட்ட உலக புகழ்பெற்ற பிரிட்டிஷில் பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டராக இருந்தவர் திரு வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள். பர்டிகுலராக இரண்டாம் உலகப் போர் நடக்கும்போது லண்டன் will take it அப்படின்னு சொல்லிட்டு உலக புகழ் பெற்ற ஒரு வார்த்தையை சொன்னவர். அவருடைய அந்த ஆட்சி காலகட்டத்திலலாம் உலகத்தில் பல சிறப்பு வாய்ந்த மற்றும் உலகனுடைய வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய பல விஷயங்கள் நடைபெற்றன. அப்படிப்பட்ட உலகப்பெரிய தலைவராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்களுக்கு ஆள்காட்டிகளுக்கு கீழே இருக்கிற குருமேட்டில் படத்தில் காட்டியுள்ளவாறு ஸ்டார் போன்ற அமைப்பையும், அதாவது பெருக்கல் குறி இருந்து அந்த பெருக்கல் குறியில் எக்ஸ்ட்ரா ஒரு பெருக்கல் குறி ஏற்பட்டு அது ஸ்டார் போன்ற ஒரு ஃபார்மேஷன் இருந்ததாம். ஸோ ஆள்காட்டு விரலுக்கு கீழே இருக்கிற அந்த குருமேட்டில் பெருக்கல் குறி இருந்ததுன்னா மிகப்பெரிய செலிப்ரிட்டியாக திகழ்வாங்க. அந்த பெருக்கல் குறி கூட வி போன்ற திரிசூல குறி இருந்ததுன்னா அது அடிஷ்னலாக அந்த இடத்த வலு சேர்க்கும். அந்த இடத்துல பிறை போன்ற ஒரு குறி இருந்ததுன்னா, அதாவது குரு வளையமும் இருந்ததுன்னா அவங்க சிறந்த தலைவராகவும் இருப்பாங்க, சிறந்த ஆன்மீகவாதியாகவும் இருப்பாங்க. அதாவது அறத்தையும் அறநெறியையும் ஃபாலோ பண்ணுவாங்க, மக்கள் தொண்டாற்றுவாங்க, உலகத்தையே தன்னுடைய சிம்ம குரலால், அதிகாரத்தால், கம்பீரத்தால் கட்டி ஆள்வாங்க. ஸோ ஆள்காட்டு விரலுக்கு கீழே இருக்கிற குருமேட்டில் ஸ்டார் மற்றும் பெருக்கல் குறி, அதனோட அடிஷ்னலாக பிறை வடிவம், குருவளையம், திரிசூல குறி இருந்ததுன்னா நீங்களும் மிகப்பெரிய செலிப்ரிட்டி ஆவீங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது.